வணக்கம். பித்ரு தோஷம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பல பேருடைய ஒரு கேள்விதான். நமது பித்ருக்கள் எப்படி நமக்கு ஒரு தோஷத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். இந்த கான்செப்ட் நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்குண்டானதை நம்ம செஞ்சுக்கவும் முடியும். நமக்கு நம்ம குடும்பத்துக்கு பித்ரு தோஷம் இருந்தா அதை குறைத்து கொள்ளவும் நம்மால முடியும். இப்போ பித்ருக்கள் அப்படிங்கிறது யாரு? நம்ம குடும்பத்துல நமது முன்னோர்களா இருக்கலாம், அப்பா அம்மா, தாத்தா பாட்டி அல்லது மற்ற உறவினர்கள், நம்மளை விட இளையவர்களா கூட இருக்கலாம். யாராவது இறந்து போகும்போது அவங்க நமது பித்ருக்கள்னு நம்ம சொல்றோம். இதுல வயது ஒரு பிரச்சனை கிடையாது. நம்மளை விட இளையவங்களாகவும் இருக்கலாம், முதியவர்களாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் இறந்து போன பிறகு அவங்க நமது பித்ருக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இந்த பித்ருக்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஆத்மாவை தான் நம்ம சொல்றோம். ஒரு மனிதர் இறந்து போகும்போது அந்த உடல் என்பது அத்துடன் மறைந்து விடும். ஆனா அந்த ஆத்மாவுக்கு மறைவு கிடையாது, முடிவு கிடையாது. அந்த ஆத்மா தன் பயணத்தை தொடரும். இதுதான் நமது நம்பிக்கை. அப்படி தொடரும் போது அடுத்த பிறப்போ இல்லை அடுத்த நிலையோ அதுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு அந்த ஆத்மா செல்லும். இது நமக்கெல்லாம் நம்ம எல்லாம் நம்புற ஒரு விஷயம்தான், பொதுவாக நம்ம நம்புற ஒரு விஷயம். இப்ப அந்த மாதிரி போகும்போது இந்த ஆத்மா போகணும்னு நினைக்கும் போது பல நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, இந்த மனதில் நிறைய பந்தங்கள் ஏற்படும். இப்ப இந்த மனம் என்ன சொல்லும், நான் இப்பதானே இந்த பிசினஸ் ஆரம்பிச்சேன், இன்னும் நல்லாவே நான் சரியா பண்ணல, சரியா ஒரு பணத்தை கூட பார்க்காம நான் எப்படி விட்டுட்டு போறது, அல்லது நல்லா நடந்துட்டு இருக்கிற பிசினஸை நான் எப்படி விட்டுட்டு போறது, இப்பதான் வீடு கட்டினேன், வாழ்ந்து பார்க்காம எப்படி போறது, குடும்பத்தை விட்டுட்டு எப்படி போறது, இவ்வளவு பணத்தை விட்டுட்டு எப்படி போறது, இவ்வளவு பிரச்சனைகளை விட்டுட்டு எப்படி போறது, அல்லது யாராவது ஒருத்தர் ஏதாவது நமக்கு துன்பம் கொடுத்திருந்தா அவங்கள நான் பழி வாங்காம எப்படி போறது, இதெல்லாம் தான் பந்தங்கள் மனசுல. மனதில் தான் பந்தங்கள், ஆத்மாவுக்கு கிடையாது. ஆத்மா தன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கும், பல பிறப்புகள் எடுக்கும், வேற வேற உடலுடன், வேற வேற உறவுகளுடன், வேற வேற பந்தங்களுடன் போயிட்டு இருக்கும். ஆனா இந்த மனம் என்பது என்ன பண்ணும், இந்த பந்தங்கள் அட்டாச்மெண்ட்ஸ் சொல்லுவோம், இதெல்லாம் மனசுல இருக்கும்போது அந்த ஆத்மா போகணும்னு நினைச்சாலும் போக விடாது. அப்போ அந்த ஆத்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய துன்பம். போகணும்னு நினைக்குது, அடுத்த நிலை என்னன்னு பார்க்கணும்னு நினைக்குது, ஆனா இங்க இத்தனை விஷயங்கள் நம்மளை பிடிச்சு இழுக்கும் போது போக முடியாத ஒரு நிலை. இப்படி அந்த ஆத்மா தவிக்கும் பொழுது அந்த தவிப்புங்கிறது தான் நமக்கு ஒரு தோஷமாக உருவாகுதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த பித்ரு கடன் அப்படிங்கறத நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யணும். வருஷா வருஷம் நம்ம திதி கொடுக்கறவங்க இருக்காங்க, அதை பண்ணலாம். அமாவாசை அமாவாசைக்கும் பண்றவங்களும் இருக்காங்க. இப்ப அந்த மாதிரி ரிச்சுவல்ஸ் பண்றது அதுக்குண்டான பலனை நிச்சயமாக கொடுக்கும். பட் நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சம்பிரதாய முறைப்படி செய்ய முடியாத நிலை இருக்கலாம். அல்லது ஆண்கள் இல்லாத வீடா இருந்தா செய்யவே முடியாது. ஏன்னா இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் ஆண்கள் தான் பண்ண முடியும்.
அதனாலதான் இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிற ஒரு வகுப்பை நான் ஆரம்பிச்சேன். அந்த வகுப்புல இன்னும் நல்ல விளக்கமா இந்த தியரியை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த ஆத்மாவுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் என்னென்ன, இது ஆத்மாவின் பந்தங்களால் ஏற்படுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த ஆத்மாவை போக விடாமல் நாம பிடிச்சு வச்சிருக்கோமா நமது பந்தங்களால, நமது உணர்வுகளால. இப்போ அந்த இறந்தவங்க படத்தை வச்சு தினமும் உணவு படைத்து விளக்கு ஏத்தி ஊதுவத்தி ஏத்தி வழிபடுறவங்க இருக்காங்க. இப்போ அதெல்லாம் பண்ணும்போது அந்த ஆத்மாவை ஒவ்வொரு முறையும் நம்ம அழைக்கிற மாதிரி, அப்ப அவங்க நிம்மதியா போகவே முடியாது. இதை நான் சொல்லும்போது வகுப்புலேயே சில பேர் சொல்லுவாங்க, ஏன் அவங்கள நம்ம போக சொல்லணும், இப்ப இறந்தது வந்து தாயோ தந்தையோன்னு வச்சுங்க, எப்படி நான் போக விடுறதுன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களா கூட இருக்கலாம், ஆனா அந்த ஆத்மான்னு பார்க்கும்போது பல பிறப்புகளில இதுவும் ஒரு பிறப்பு, இது முடிஞ்ச பிறகு அடுத்தது என்னன்னு பார்க்கணும்னு தான் அந்த ஆத்மா விரும்பும். அப்ப அந்த ஆத்மாவுக்கு அந்த சுதந்திரத்தை நாம கொடுக்க வேண்டும். இப்ப நாம என்ன விரும்புவோம், நம்ம இறந்து போகும்போது நம்ம அடுத்தது என்னன்னு பார்க்கலாம்னு நினைப்போமா, இல்லை இங்கேயே இருக்கணும்னு நினைப்போமா? இப்படியெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா ஏன் அவங்கள நிம்மதியா போக விடணுங்கிறது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். அப்ப அதுக்கு வந்து நம்ம சம்பிரதாய முறைப்படி செய்யறது, திதி கொடுக்கறது, இதெல்லாமும் நம்ம பண்ணலாம். அதே சமயம் தியானத்தின் மூலம் செய்யும் போது ரொம்ப சுலபமாக செய்ய முடியுது. அது மட்டும் இல்ல, தியானமாக செய்யும் போது ஆண்கள் மட்டும் இல்ல பெண்களும் செய்ய முடியும். ஆண்கள் இல்லாத வீடா இருந்தாலும் கூட பெண்கள் இந்த தியானத்தை செய்யும் போது கூட அந்த பித்ரு தோஷம்ங்கிறது குறையுது. இப்ப இது வந்து ஜஸ்ட் ஒரு தியரியா நான் சொல்லலை, இது தியரி தான். இதை வந்து நம்ம வகுப்புல விளக்கமா பேசுவோம். ஆனா நான் பார்த்தது 2004ஆம் வருடம் இந்த சப்ஜெக்ட் நான் ஆரம்பிச்சேன். நமது வகுப்புகள் 2000ஆவது வருடமே ஆரம்பிச்சாலும் இந்த பர்டிகுலர் டாபிக் அப்ப ஆரம்பிச்சது. அப்பலேருந்து பாத்தீங்கன்னா இந்த 20 வருஷத்துல இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தியானத்தை, பித்ருதோஷம் தியானம் நம்ம கொடுக்குறோம். அதை செய்ய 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 எத்தனையோ தடைகள் நீங்கி, இப்ப நடக்காம இருந்த கல்யாணம் நடக்குது, வேலையே கிடைக்காம இருந்தது கிடைச்சது, வீடு வாங்க முடியாம இருந்தது வாங்க முடிஞ்சது, விற்க முடியாம இருந்தது வித்தது, இப்படி தடைகள் நீங்குவதை பல பேர் பார்த்துட்டு சொன்னதுனாலதான் நான் இவ்வளவு விளக்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வகுப்புல நமது பித்ருக்கள் அவர்களுடைய ஆத்மாக்கள் நிம்மதியாக போறதுக்கு உண்டான தியானம், அது நம்ம வழி எப்படி, அது முறைப்படி எப்படி செய்யணுங்கிற வழிமுறையும் அந்த வகுப்புல நான் விளக்கமாக சொல்லி கொடுப்பேன். இதை தவிர ரொம்ப முக்கியமான ஒரு தியானம் என்னன்னா, பல பேர் வகுப்புலயே கேட்பாங்க, இப்ப நம்ம பித்ருக்களுக்காக நம்ம உட்கார்ந்து தியானம் பண்றோம், ஆனா நாளைக்கு நம்ம இறந்து போகும்போது நமக்காக யார் பண்ணுவாங்க, நம்ம ஆத்மா எதுலயும் மாட்டிக்க கூடாதே அப்படின்னு சொல்லும்போது நமது ஆத்மா எந்த பந்தங்களிலும் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு தியானம் இந்த வகுப்புல இருக்கு. ஸோ இந்த டாபிக் வந்து புரிஞ்சு நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்தினர், உங்க சந்ததியினருக்கே ரொம்ப பிரயோஜனமாக ரொம்ப பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். பித்ருதோஷம்ங்கிற பெரிய பாரத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நமது பித்ருதோஷம் ஆன்லைன் வகுப்பு தான், அதுல கலந்துக்குங்க. தமிழ்ல வருது இந்த முறை. கலந்துக்கிட்டு இந்த டாபிக்கை கொஞ்சம் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு நம்ம என்னெல்லாம் நம்ம பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது.
இதை புரிஞ்சு நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா, அதுக்குண்டான தியானங்களையும் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு மட்டுமில்ல உங்க குடும்பத்தினருக்கே எவ்வளவோ அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக முயற்சி செஞ்சு பாருங்க, வகுப்புல கலந்துக்குங்க.